Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ரஜினி சார் வந்து அட்லி கூட வந்து ஒரு படம் பண்ண போகிறாரு. சல்மான் கானும் ரஜினி சார் சேர்ந்து ஒரு படம் பண்ண போகிறாங்க. ஒரு பிரம்மாண்டமான ஒரு பேன் இந்தியா மூவியாக வரப்போகுது. ஒரு இந்திய சினிமாவிலே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய பட்ஜெட் மூவியாக அது வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா அட்லி கொடுத்த அந்த லேட்டஸ்ட் இன்டர்வியூ வச்சு பல பேர் வந்து பல யூகங்களில் பேசினிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஜஸ்ட் இதுவும் one of the expected project அப்படின்னு சொல்லலாம். இதுவும் வந்து அந்த கிட்டியில் இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ ரஜினி சாரோடைய லிஸ்ட்டில் இவரும் இருக்கிறாரு, அட்லியும் இருக்கிறாரு. ஆனால் அவர் தான் வந்து ஜெயிலர் செகண்ட் பார்ட்டுக்கு அப்புறமேட்டா ரஜினி சார் வச்சு படம் எடுக்க போறாருன்றதுல உறுதிப்பட நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா கார்த்திக் சுப்புராஜ் அவர்களை பற்றினாக்கா சமீபத்தில் ஒரு ப்ராஜெக்டை பற்றி ரஜினி சார்கிட்ட பேசியிருக்காரு. ஸோ அந்த ப்ராஜெக்டை பற்றினாக்கா எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பாஷா படத்தோடைய டேரக்டர் அவருடைய கதையை வச்சு, அவர் சொன்ன கதையை வச்சு ரஜினி சார் பற்றினாக்கா கார்த்திக் சுப்புராஜோட டேரக்ஷன் நடிப்பார் அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி பயங்கரமாக போயிருந்தது. இன்னொரு பக்கம் மணிரத்னத்தோடைய ப்ராஜெக்ட்ல ரஜினி சார் கமிட் ஆக போறாரு, தளபதி செகண்ட் பார்ட் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம் ஒரு வைரலான டாக்ஸ் பண்ணுக்கு. என்ன கேட்டால் மூணு பேருமே இருக்காங்க, மணிரத்னம், கார்த்திக் சுப்புராஜ், அட்லி. மூணு பேர்ல யாரோ ஒருத்தவங்க கிட்ட தான் நடிக்க முடியும். அட் டைம்ல எப்படி ரெண்டு பேரு கூட இல்லை ஒரு மூணு பேரு கூட நடிக்க முடியும்? ஸோ ரஜினி சார் இந்த மூணு பேர்ல யாரையாவது ஒருத்தர் டிக் பண்ணி அவங்களோட ப்ராஜெக்ட்ல சைன் அப் பண்ணி படம் நடிக்க போவார். ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்தது ரஜினி சார் இது நடக்குதோ இல்லையோ, இப்போ நான் முன்னாடி இப்போ சொன்ன விஷயம் நடக்குதோ இல்லையோ, ஆனால் அடுத்த ஒரு விஷயம் நடக்க போகுது. ரஜினி சார் மூணு கான்கள் கூடயும் சேர்ந்து படம் பண்ண போறாரு. ஸோ யார் அவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஏற்கனவே வந்து கூலி படத்தில் அமீர் கான் நடிச்சிட்டார். ஸோ கூலி படத்தில் அவரு நடிக்கிறார். அடுத்தது இப்போ அட்லி படத்தில் சல்மான் கான் கூட சேர்ந்து நடிச்சாருன்னா ஒரு வேளை அந்த ப்ராஜெக்ட் டேக் ஆஃப் ஆச்சுன்னா அவரு கூட ஒரு படம் பண்ண மாதிரி இருக்கும். இது இல்லாமல் ஜெயிலர் செகண்ட் பார்ட்டில் ஷாருக் கான் அவர்கள் நடிக்க வைக்கிறதுல சன் பிக்சர்ஸும் நெல்சனும் ரொம்ப தீவிரம் காட்டினாங்க. ஏற்கனவே கூலி படத்தில் ரஜினி சாருக்கு வந்து அந்த அமீர் கானுடைய அந்த அந்த கேரக்டர் தான் வந்து இவருக்கு கொடுக்குறதா இருந்தது. யாருக்குனாக்கா ஷாருக் கானுக்கு. அவர்கிட்ட டேட்ஸ் அவைலபிளாக இல்லை அப்படின்ற காரணத்தினாலையும் லைனாக வந்து கேமியோ ரோல்ஸ் பண்ணுறதுனாலையும் கொஞ்சம் பிரேக் விட்டுறலாம் அப்படின்றதுனால அந்த படத்தை தவிர்த்துட்டாரு. ஆனால் ஜெயிலர் படத்தோட வெற்றி பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கே ஒரு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. ஸோ அதோட செகண்ட் பார்ட்டில் கண்டிப்பாக கூப்பிட்டாங்கன்னா அதில் நடிக்கல அவர் கண்டிப்பாக ஆர்வம் காட்டாருந்தா அவர் ஆர்வம் காட்டுவார் தான் நான் நினைக்கிறேன். அதே போல் ரஜினி சார் கூட சேர்ந்து நடிக்கணுன்றது அவருக்கு ஆர்வம் இருக்குது. மேபி அடுத்த வருஷம், சாரி இந்த வருஷம் லாஸ்ட்டில் தான் அந்த ஜெயிலர் படத்துடைய ஷூட்டிங்கே முடியும். அதுக்குள்ளே கண்டிப்பாக ஒரு பத்து நாளோ இல்லை ஒரு அஞ்சு நாளோ அவர்கிட்ட ஒரு கால் ஷீட் வாங்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக ரஜினி சார் கூட அவர் சேர்ந்து நடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்படி நடிச்சாருன்னா ஜெயிலர் செகண்ட் பார்ட் ஷாருக் கான் அவர்களும் உள்ளே வருவார் அப்படின்றது தான் இதில் ஒரு உண்மையான ஒரு விஷயம். ஏற்கனவே பாலையாவும் இந்த படத்தில் வராரு அப்படின்றது ஒரு நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ பெரிய பேன் இந்த மூவியாக வந்து நெல்சன் வந்து செதுக்கின்னு இருக்காரு. ஸோ அப்படி இது வந்து உருவாகும் பட்சத்தில் கண்டிப்பாக வேற லெவலில் ரஜினி சார் மூணு கான்கள் கூடயும் சேர்ந்து நடிக்கக்கூடிய ஒரு சம்பவம் நடக்க போகுது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னன்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.